நான் உங்கள் வழக்கறிஞர் முத்துக்குமார். இது முழுக்க முழுக்க வழக்கறிஞர்களுக்கான செய்தி. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் சங்க தலைவர் திரு பி எஸ் அமல்ராஜ் அவர்கள் வந்து நேற்று பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்காங்க. அது யூடியூப் சேனல்லையும் தமிழ்நாடு பார் கவுன்சில் யூடியூப் சேனல்லையும் அதை வெளியிட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில் என்ன, அந்த நேரடியாக அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர் காப்பீடு சம்மந்தப்பட்டிய சம்மந்தப்பற்றி ஒரு கோரிக்கை வந்து மா மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஏற்கனவே வச்சுருந்தாங்க. அதில் வந்து அந்த கோரிக்கை ஏற்றுக்கிட்ட மத்திய அமைச்சர் வந்து ஒரு லிங்க் அனுப்பிச்சிருக்காங்க தமிழ்நாடு பார் கவுன்சிலில். அதில் வந்து நீங்கள் வழக்கறிஞர் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட அந்த வாரிசுதாரர்களாக இருக்கும், டிபெண்ட் சார்ந்திருப்பவர்கள், இருபத்தி வய இருபத்தைந்து வயதுக்கு உட்பட மகன்களோ மகள்களோ குழந்தைகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் ஆட் பண்ணி வந்து காப்பீடு திட்டம் பற்றி விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் சங்கத்திலிருந்து திரு பி எஸ் அமர்ராஜ் அவர்கள் வந்து சுற்றறிக்கை விட்டுருக்காங்க. வேணும்னா நீங்கள் யூடியூப் சேனலில் போய் நீங்கள் அவர் பேசியிருக்காரு, நேரடியாக நீங்கள் போய் கேட்டுக்கோங்க. அதுக்கு வந்து நாளைக்கு வந்து